டெரின்குயு அண்டர்கிரவுண்ட் சிட்டி என்பது துருக்கியின் நெவ்செஹிர் மாகாணத்தில் உள்ள டெரின்குயு மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு பண்டைய பலநிலை நிலத்தடி நகரமாகும். இது நிலத்தடி வாழ்விடத்தின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் ஈர்க்கக்கூடிய எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாகும். மேலும் அதன் வரலாறு, கட்டிடக்கலை மற்றும் நோக்கம் ஆகியவை வரலாற்றாசிரியர்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சுற்றுலாப் பயணிகளுக்கு மிகவும் ஆர்வமாக உள்ளன. கீழே டெரின்குயு நிலத்தடி நகரத்தின் விரிவான ஆய்வு. வரலாற்றுப் பின்னணி. பண்டைய தோற்றம். டெரின்குயு பைசண்டைன் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. சில மதிப்பீடுகள் கிமு 8 முதல் 7ஆம் நூற்றாண்டுகளில் அதன் கட்டுமானத்தை வைக்கின்றன. இருப்பினும் சமீபத்திய கண்டுபிடிப்புகள் இது மிகவும் முன்னதாக இரிஜியன்களால் கிமு 8ஆம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டிருக்கலாம் என்று கூறுகின்றன. இந்த நகரம் பின்னர் பல்வேறு நாகரிகங்களால் விரிவுபடுத்தப்பட்டது, ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் உட்பட. அவர்கள் துன்புறுத்தல் மற்றும் போரின் போது அதை அடைக்கலமாக பயன்படுத்தினர். நோக்கம் மற்றும் பயன்பாடு. டெரிங்குயுவின் முதன்மை நோக்கம் படையெடுப்புகள் மற்றும் தாக்குதல்களின் போது ஒரு அடைக்கலமாக இருந்தது. அதன் நிலத்தடி இயல்பு அதை ஒரு சிறந்த மறைவிடமாக மாற்றியது, எதிரி படைகளிடமிருந்து மக்களை பாதுகாக்கிறது. பல நூற்றாண்டுகளாக இது பல்வேறு குழுக்களால் பயன்படுத்தப்பட்டது, ரோமானிய துன்புறுத்தலில் இருந்து தப்பியோடிய ஆரம்பகால கிறிஸ்தவர்கள், பின்னர் பைசண்டைன் அரபுப் போர்களின் போது அரபு தாக்குதல்களில் இருந்து தப்பித்தவர்கள். கட்டிடக்கலை அம்சங்கள். தளவமைப்பு மற்றும் அமைப்பு. தோராயமாக 85 மீட்டர் 280 அடி ஆழம் வரை நீண்டுள்ளது மற்றும் குறைந்தது 18 நிலைகளைக் கொண்டுள்ளது. இருப்பினும் அனைத்து நிலைகளும் பொதுமக்களுக்கு திறக்கப்படவில்லை. நகரத்தில் 20,000 முதல் 50,000 பேர் வரை தங்கள் கால்நடைகள் மற்றும் உணவுகளுடன் தங்க முடியும். நுழைவு மற்றும் வெளியேறும். நகரத்தில் பல நுழைவாயில்கள் உள்ளன. அவற்றில் சில பெரிய கல் கதவுகளால் மறைக்கப்பட்டு பாதுகாக்கப்படுகின்றன. ஒவ்வொன்றும் 500 கிலோ 1100 பவுண்டுகள் வரை எடையுள்ளதாக இருக்கும். ஊடுருவும் நபர்களிடமிருந்து நகரத்தை மூடுவதற்கு இந்த கதவுகள் உருட்டப்படலாம். காற்றோட்ட அமைப்பு. இன் மிகவும் ஈர்க்கக்கூடிய அம்சங்களில் ஒன்று அதன் அதிநவீன காற்றோட்ட அமைப்பு ஆகும். நகரத்தில் 50க்கும் மேற்பட்ட காற்றோட்டம் தண்டுகள் உள்ளன. சில மேற்பரப்பு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளன. இது புதிய காற்றின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்தது. தண்டுகள் கிணறுகளாகவும் செயல்பட்டன, மக்களுக்கு தண்ணீரை வழங்குகின்றன. வாழும் குடியிருப்புகள். ஒந்த்தில் வசிக்கும் குடியிருப்புகள் பல நிலைகளில் பரவி சிறிய அறைகள் மற்றும் வகுப்புவாத பகுதிகளைக் கொண்டுள்ளது. அறைகள் தூங்குவதற்கும் சமைப்பதற்கும் சேமிப்பிற்கும் பயன்படுத்தப்பட்டன. வகுப்புவாத கூட்டங்கள் மற்றும் மத நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய அரங்குகளும் உள்ளன. மத இடங்கள். நகரத்திற்குள் பல தேவாலயங்கள் மற்றும் மதப் பகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த இடங்கள் அங்கு வாழ்ந்த ஆரம்பகால கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமானவை, வழிபாட்டு இடங்கள் மற்றும் சமூக கூட்டங்களுக்கு இடங்களை வழங்குகின்றன.
சேமிப்பு மற்றும் உணவு தயாரித்தல். உணவு மற்றும் பொருட்களுக்கான ஏராளமான சேமிப்பு அறைகளையும் ஒயின் மற்றும் எண்ணெய் அழுத்தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளையும் கொண்டுள்ளது. நகரத்தில் கால்நடைகளுக்கான தொழுவங்களும் உள்ளன. அவை நிலையான உணவு விநியோகத்தை பராமரிக்க இன்றியமையாதவை. பாதுகாப்பு அம்சங்கள். பெரிய கல் கதவுகளுக்கு கூடுதலாக பல பாதுகாப்பு அம்சங்களைக் கொண்டுள்ளது. எளிதில் பாதுகாக்கக்கூடிய குறுகிய சுரங்கப் பாதைகள் மற்றும் தாக்குபவர்கள் சிக்கி அல்லது பதுங்கியிருக்கக்கூடிய பொறி போன்ற பகுதிகள் இதில் அடங்கும். டெரிங்குயுவில் தினசரி வாழ்க்கை நிலைமைகள். டெரிங்குயுவில் வாழ்க்கை சவாலாக இருந்திருக்கும். இயற்கையான ஒளியின் பற்றாக்குறை, வரையறுக்கப்பட்ட இடங்கள் மற்றும் நீண்ட காலத்திற்கு நிலத்தடியில் வாழ்வதன் அவசியத்திற்கு குறிப்பிடத்தக்க தழுவல் தேவைப்படும். இருப்பினும், குடியிருப்பாளர்கள் ஒரு செயல்பாட்டு மற்றும் நிலையான வாழ்க்கை சூழலை உருவாக்க முடிந்தது. சமூகம் மற்றும் சமூக அமைப்பு. நிலத்தடி நகரம் நியமிக்கப்பட்ட பாத்திரங்கள் மற்றும் பொறுப்புகளுடன் ஒரு கட்டமைக்கப்பட்ட சமூகத்தைக் கொண்டிருக்கலாம். வகுப்புவாத பகுதிகள் மற்றும் மத இடங்களின் இருப்பு, சமூக மற்றும் மத நடைமுறைகள் டெரிங்குயுவின் வாழ்க்கைக்கு ஒருங்கிணைந்ததாக இருந்ததைக் குறிக்கிறது. தழுவல்கள் மற்றும் புதுமைகள். டெரிங்குயுவின் மக்கள் நிலத்தடியில் உயிர்வாழ்வதற்காக ஏராளமான தழுவல்களைச் செய்தனர். காற்றோட்டம், நீர் வழங்கல் மற்றும் கழிவு மேலாண்மைக்கான புதுமையான தீர்வுகள் இதில் அடங்கும். சுரங்கப்பாதைகள் மற்றும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட அறைகளின் பயன்பாடு நகரத்திற்குள் திறமையான இயக்கம் மற்றும் தகவல் தொடர்புக்கு அனுமதித்தது. தொல்லியல் கண்டுபிடிப்புகள். ஆரம்ப ஆய்வு. டெரின்குயு 1963 இல் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டார். உள்ளூர்வாசி ஒருவர் தனது வீட்டில் சுவருக்கு பின்னால் ஒரு மர்மமான அறையைக் கண்டுபிடித்தார். மேலும் அகழ்வாராய்ச்சியில் விரிவான நிலத்தடி வலையமைப்பு கண்டறியப்பட்டது. இது தொல்பொருள் ஆர்வத்தையும் விசாரணையையும் அதிகரித்தது. தொடர்ந்து ஆராய்ச்சி. டெரிங்குயுவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடந்து வருகிறது. நகரின் வரலாற்றையும் அங்கு வாழ்ந்த மக்களையும் வெளிச்சம் போட்டுக் காட்டும் புதிய கண்டுபிடிப்புகள் தொடர்கின்றன. சமீபத்திய அகழ்வாராய்ச்சிகள் கூடுதல் நிலைகள் மற்றும் புதிய பகுதிகளை வெளிப்படுத்தியுள்ளன. டெரிங்குயுவின் முழு அளவு இன்னும் கண்டறியப்படவில்லை. பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா. இப்போது ஒரு பாதுகாக்கப்பட்ட தொல்பொருள் தளம் மற்றும் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக உள்ளது. பார்வையாளர்கள் அதன் வரலாற்றை ஆராயவும் அறியவும் அனுமதிக்கும் அதே வேளையில் நகரின் நுட்பமான கட்டமைப்புகளை பாதுகாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முக்கியத்துவம் மற்றும் தாக்கம். வரலாற்று முக்கியத்துவம். மனித வாழ்விடம் மற்றும் உயிர்வாழும் உத்திகளின் வரலாற்றை புரிந்து கொள்வதற்கான ஒரு முக்கியமான தளமாகும். இது பண்டைய நாகரிகங்களின் பொறியியல் மற்றும் கட்டடக்கலை திறன்கள் மற்றும் சவாலான சூழலுக்கு ஏற்ப அவற்றின் திறனைப் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. கலாச்சார பாரம்பரியத்தை. ஆரம்பகால கிறிஸ்தவர்களுக்கு அடைக்கலமாக டெரிங்குயு குறிப்பிடத்தக்க கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவத்தைக் கொண்டுள்ளது. நகரத்தை கட்டி எழுப்பி குடியிருந்த மக்களின் நெகிழ்ச்சி மற்றும் புத்திசாலித்தனத்திற்கு இது ஒரு சான்று. நவீன கால பொருத்தம். உலகெங்கிலும் உள்ள மக்களின் கற்பனையை தொடர்ந்து வசீகரிக்கிறார்.
இது பண்டைய நாகரிகங்களின் புத்திக்கூர்மை மற்றும் உறுதிப்பாட்டின் நினைவூட்டலாக செயல்படுகிறது, மேலும் அதன் பாதுகாப்பு நமது கடந்த காலத்துடன் உறுதியான வழியில் இணைக்க அனுமதிக்கிறது. முடிவுரை: டெரின்குயு அண்டர்கிரவுண்ட் சிட்டி பண்டைய பொறியியல் மற்றும் மனித பின்னடைவுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டு. சுரங்கப்பாதைகள், அறைகள் மற்றும் வகுப்புவாத இடங்களின் விரிவான வலையமைப்பு அதை கட்டிய மற்றும் வாழ்ந்த மக்களின் புத்திசாலித்தனத்தை எடுத்துக்காட்டுகிறது. தொல்பொருள் ஆராய்ச்சி தொடர்வதால், இந்த கண்கவர் நிலத்தடி உலகம் மற்றும் அது வைத்திருக்கும் ரகசியங்களைப் பற்றி இன்னும் அதிகமாக அறிய எதிர்பார்க்கலாம்.